ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நான் கொஞ்சம் கூட நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோ நீங்க பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஏன் நல்லா இல்லைன்னு சொன்னதை நீங்க புரிஞ்சுப்பீங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னடா வரேன் வரேன் வரேன், பைத்தியக்கார போய் வரேன். உட்காரத்தாங்களா போற? ஏன்டா போனை தூக்கி போடுற?
எப்பா, ஆமா.
டேய் டேய், இந்தா டேய், எந்திரிடா, மூச்சு முட்டுதுடா, கொலை கேஸ்ல உள்ள போயிடுவாடா. டேய் சொன்னா கேள்றா, எந்திரிடா.
எப்பா ரொம்ப டயர்டாக இருக்குப்பா. அம்மா ஒரு காஃபி.
ஐயோ டேய் முடியலடா, இவனை சார்ஜ் ஏத்திக்கிறதுக்கு என்னோட சார்ஜை முடிச்சு விட்டுருவான் போல. சீக்கிரம் இறங்குடா படுபாவே, பாமியம் போட்டுறாத.
ம்ஹும். எப்பா எப்பா, முதுகு வலிக்குதா சாமி. எங்க நம்ம அடிதாங்கே காணா?
ஐயோ நம்மளை தேடுறானே, போச்சு போச்சு, இப்ப என்னை சக்கைய பிழிய போறேன்.
ஏ இங்கே இருக்கியா? வாடா செல்லம், வாடா செல்லம், வா. பின்னாடி போய்க்க. யா.
இவன் எல்லாம் சத்தானதா சாப்பிடாம ஏன் சத்தம் போட்டு இருக்கிறானே.
அப்பா, இப்போ நான் சொர்க்கத்துக்கு போன மாதிரி இருக்கு.
எனக்கு நரகத்துக்கு போன மாதிரி இருக்குடா, அமுக்காதடா. ஐயோ முடியாதா சாமி.
டே டே டே, நம்மளை சுத்து போட்டாங்கடா. டே சீக்கிரம் வாடா, டே சீக்கிரம் வாடா, டே வந்துட்டாடா வந்துட்டாடா, டே வந்துட்டாடா, டே. ஐயோ
டேய் என்ன ஏன்டா அடிக்கிற?
சூ போச்சே.
ஏ கால்லனா உனக்கு ரொம்ப குளிர் விட்டு போயிருச்சுடா. டே உங்களை இனிமே சுத்து போட்டா ஏன் மேல ஒரு குத்தம் போடுறேடா. இந்த வேலத்தை அங்க கட்டியிருந்தா நீ ஜெயிச்சிருக்கலாம்ல, வீணா போனவனே.
ஏ நீ வாயை மூடிட்டு சும்மா இரு.
பாஸ் இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாஸ், ரொம்ப கஷ்டமா இருக்கு பாஸ், என்னால முடியல பாஸ்.
அப்படிதான் பண்ணுவேன், என்ன பண்ண முடியும் உன்னால?
இப்போ புரியுதாங்க என்னோட நிலைமை. இப்படிப்பட்டவன்ட்ட தான் நான் வந்து மாட்டிட்டு முழிக்கிறேன். ஆனா இவனை நம்ம சும்மா விடக்கூடாதுங்க. சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் ரத்தகிட ரத்தகிட ரத்தகிடதுத்தாம் ரத்தகிட ரத்தகிட ரத்தகிடதுத்தாம். இப்ப பாருங்க நம்மளோட டேலண்ட. வரட்டாமே.
சோ என்னடா ஆச்சு? ஐயோ ஐயோ, போச்சுடா போச்சுடா போச்சுடா, உடஞ்சிருச்சுடா.
என்ன தம்பி தலை தொங்கிருச்சு? அழுவே விட்டான் ஐயா. போடா போடா, வீட்டுல போய் பெரியாத ஓடிட்டு வாடா போடா.